சக்தி ஓம் அதிபரா சக்தி என் அன்பு குழந்தையே வந்து விட்டாயா உனக்காகத்தான் நீண்ட நெடுநேரமாக காத்து கொண்டு இருக்கின்றேன் உன்னோடு பேசத்தான் ஏக்கத்தோடு காத்திருக்கின்றேன் ஏனென்றால் உன் மனதை அறிந்தவள் நான் மட்டும்தானே உன் பொன்பட்ட மனதிற்கு ஆறுதல் என்னுடைய வார்த்தைகள் தானே உன் பலம் வாக்கு என்னால் குழந்தையே பேசுவதற்காக நானும் தவித்துக்கொண்டு காத்திருந்தேன் ஏன் எதையோ போன்ற உட்கார்ந்திருக்கின்றாய் ஏன் இந்த மனநிலையில் இப்பொழுது நீ கொண்டுள்ளாய் உனக்கு எது நல்லதோ அதை நான் கட்டாயம் செய்வேன் என்று என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை விட்டாயா ஒன்றை மட்டும் குழந்தையே இந்த உலகமே ஒன்று திருந்து உனக்கு எரிதாக துன்பம் இழைக்க முயற்சி செய்தாலும் இந்த அன்னை உனக்கு உனக்கென எழுதியது மட்டும்தான் உன்னை சேரும் என்பதில் உறுதியாக நம்பு உனக்கென படைக்கப்பட்டதை நான் உன்னிடம் சமர்ப்பிப்பேன் இந்த வாழ்க்கை என்பது ஒரு பூவை போன்றது காலையில் நல்ல புத்துணர்ச்சியோடு இருக்கும் சிறிது நேரம் தாண்டினால் சிறிது காலம் தாண்டினால் பூத்து பூக்கள் வாடிவிடும் ஆனால் பூக்கள் வாடிவிடும் என்பதற்காக அந்த செடியில் பூக்கள் பூக்காமல் இல்லையே அதே போலத்தான் குழந்தையே வாழ்க்கையில் கஷ்டம் சந்தோஷம் ஒரு நாள் பூக்கும் ஒரு நாள் வாடிவிடும் அவ்விடத்தை நிர்வாக சூரிய ஒளி கொடுத்து அந்த பூக்களை பூக்கச் செய்பவள் நான் நீ ஏனும் அந்த பூக்களை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அந்த செடியை உயிர்ப்பித்து வளர்த்து கொண்டிருப்பவள் நான் அந்த பூக்களை மட்டுமே பார்த்து அதன் மீது முழு உரிமை கொண்டாடி நீ எனவே இனி உன் வாழ்க்கையை பற்றி கவலைப்படாமல் இரு ஒன்றை மட்டும் இவ்வேளையில் உறுதியாக கூறுகிறேன் நீ எதையும் இழந்து விடமாட்டாய் மாட்டாய் எதுவும் பறிப்பு விடாது எதுவும் உன் கைகளை விட்டு நழுவியும் மூடாது அத்தனையும் இன்னொரு வடிவில் நிச்சயம் பெறுவார் இதனால் விழுந்து விட்டோம் என்று உன்னை நீயே துன்புறுத்தி கொள்ளாமல் நிம்மதியாக இரு நான் உன் வாழ்க்கையில் வந்து விட்டேன் அல்லவா இனி ஒவ்வொரு நொடியும் நீ உணர்ந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா இதற்காக வீணாக பயப்படுகிறாய் பயப்படாதே உன்னோடு நான் இருக்கின்றேன் நல்லதை நடத்தி தருவேன் இரு நல்லதே நடக்கும் ஓம் சக்தி ஓம் ஆதி பரா சக்தி